இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அநேகமாக ஏப்ரல் மாதம் ஐந்து அல்ல ஐந்தாம் தேதியும் ஆறாம் தேதியும் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்பதும், அந்த சந்திப்பிலே அவர்களுடைய விஜயத்தின் போது, வருகையின் போது தமிழரசு கட்சி அவரை சந்திக்க கூட்டாக கட்சி சார்பாக அநேகமாக நாலு பேர் என்று நினைக்கிறேன் நாங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த சந்திப்பிலே நாங்கள் மிக முக்கியமாக இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களுடைய மாகாண சபை முறைமை சம்பந்தமாக அது படிப்படியாக அதில் இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் அதிகாரங்களும் பொறுப்புகளும் பறிக்கப்பட்டு வருகின்ற நிலையை கண்டு, ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்னது போல அரசாங்கம் நியமித்த ஆளுநர்களையே இணைத்தலைமையாக நியமி மாவட்ட இணைப்பு குழுக்களின் தலைமையாகவே இந்த அரசாங்கம் நியமிக்கவில்லை. அப்படியான பல விடயங்கள், வைத்தியசாலைகளை தேசியமயமாக்கி, கல்வி தேசியம் அப்படியே இப்போ தேசிய பாடசாலைகளாக மாற்றி, இப்படி பல விடயங்களை மின் விவசாயத்தில் பல விடயங்கள் எங்களிடம் பறிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை நிச்சயமாக மோடி அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம். அவ அது ஒரு அவர்கள் ஒரு வகையிலான எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஒரு தேசிய ரீதியான ஒரு தீர்வுக்கான ஒரு முன்மொழிவை அல்லது கருத்தை மோடி அவர்கள் இன்றைய அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் நிச்சயமாக மோடி அவர்களுக்கு தெரிவிப்போம்.